بسم الله الرحمن الرحيم.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, நாம் ஏற்று நம்முடைய வாழ்க்கை நெறியாக, வாழ்க்கை வழிகாட்டுதலாக பின்பற்றி வரக்கூடிய இந்த இஸ்லாமிய மார்க்கம் மிகவும் அறிவுபூர்வமான, எந்தவித மூட பழக்க வழக்கங்களும் மூட நம்பிக்கையும் அற்ற, அனைத்து மூட நம்பிக்கையும் வேரோடு அழிக்கக்கூடிய ஒரே ஒரு உன்னத மார்க்கமாக இருக்கின்றது. இந்த இஸ்லாமிய மார்க்கத்தில் உள்ள அறிவுபூர்வமான தன்மையை பார்த்துவிட்டு பலரும் தன் தங்களுடைய மதத்தை விட்டுவிட்டு இஸ்லாத்தை நேசித்து அதை தங்களுடைய வாழ்க்கை நெறியாக ஏற்று பின்பற்றி வரக்கூடியவர்களை நாங்கள் தினசரி பார்த்து வருகின்றோம். இப்பேற்பட்ட இந்த இஸ்லாமிய மார்க்கத்தில், இந்த அளவுக்கு அறிவுபூர்வமான இந்த மார்க்கத்தில், மார்க்கத்துக்கு முரணான, அல்லாஹ் சொல்லித்தராத, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுத்தராத, அறிவுக்கு பொருந்தாத பல்வேறுபட்ட செயல்களை, மூட பழக்க வழக்கங்களை மார்க்கத்தின் காவலர்கள், ஞானிகள், மேதைகள், மார்க்க அறிஞர்கள் என்று சொல்ல தங்களை தாங்களே மக்களுக்கு அறிமுகப்படுத்திக் கொள்ளக்கூடியவர்கள் மக்களுக்கு போதித்து வருவதை நாங்கள் பார்க்க முடிகின்றது. இலங்கை, நாம் வாழக்கூடிய இந்த இலங்கை நாட்டில் இந்த அளவுக்கு மூட பழக்க வழக்கங்களை, அறிவுக்கு பொருந்தாத பல செயல்களை போதிக்கக்கூடிய ஒருவராக, மனித சைத்தானாக உலாவரக்கூடிய அத்வைதத்தின் தந்தை அப்துல் ரவுஃப் என்று சொல்லக்கூடியவர் இருக்கின்றார். இவர் எந்த அளவுக்கு வலிக்கேன் என்று சொன்னால், இஸ்லாமிய அக்கீதாவை எல்லாம், இஸ்லாமிய அடிப்படையெல்லாம் தகர்த்தெறியக்கூடிய விதத்தில் பல்வேறுபட்ட போதனைகளை மக்களுக்கு முன்வைக்கக்கூடிய ஒருவர் தான் இந்த அப்துல் ரவுஃப் என்று சொல்லக்கூடியவர். எந்த அளவுக்குன்னு சொன்னால், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பிறகு எந்த ஒரு நபியும் வர முடியாது, யாருக்கும் இறை செய்தி வராது என்பது இஸ்லாத்தின் ஒரு அடிப்படை கொள்கை. இந்த கொள்கைக்கு மாற்றமாக யார் அல்லாஹ்வின் தூதருக்கு பிறகு இன்னொரு மனிதனுக்கு வஹி வரும், இறை செய்தி வரும் என்று நம்புகின்றானோ அவன் ஒரு இஸ்லாமியனாக இருக்க மாட்டான். அதே போல் தான் காதியானி காதியானியை சேர்ந்தவர்கள் மிர்சா குலாம் அஹ்மத் என்று சொல்லக்கூடியவருக்கு நபிகளாருக்கு பிறகு இறை செய்தி வந்தது, இறைவனிடத்திலிருந்து வஹி வந்தது என்று நம்பி இஸ்லாத்தை விட்டு எப்படி வெளியேறி சென்றார்களோ, இதே போல் இந்த காதியானிகளைப் போலதான் இந்த அப்துல் ரவுஃப் என்று சொல்லக்கூடியவரும் இருக்கின்றார். எந்த அளவுக்குன்னு சொன்னால், இப்னு அரபி என்று சொல் சூஃபிச கொள்கையை போதிக்கக்கூடிய இப்னு அரபி என்று சொல்லக்கூடியவன் அனைத்தையும் அல்லாஹ் என்று போதித்தவன், நான் அல்லாஹ், நீ அல்லாஹ், அது அல்லாஹ், இது அல்லாஹ், பார்ப்பதெல்லாம் அல்லாஹ் என்று சொல்லி வழிகெட்ட சிந்தனையை போதித்தவன், இந்த வழிகெட்ட சிந்தனையை நியாயப்படுத்துவதற்காக அப்துல் ரவுஃப் என்று சொல்லக்கூடியவர் என்ன செய்கின்றார்? இப்னு அரபியுடைய வழிகெட்ட சிந்தனையை நியாயப்படுத்துகின்ற விதத்தில் இப்னு அரபி தன்னுடைய சொந்த கருத்தை சொல்லவில்லை. இப்னு அரபி வந்து சுயமாக எதையும் சொல்லல. அவர் எழுந்தி இருப்பதெல்லாம் இறை செய்தி, அல்லாஹ் தான் சொல்லிக் கொடுத்தான், அனைத்தும் அல்லாஹ் என்கின்ற கொள்கையை, அனைத்தும் அல்லாஹ் என்ற இந்த சிந்தனையை அது அவர் தானா எழுந்தி நினைத்து உருவாக்கப்பட்டதில்லை. இது இறை இறைவனது புறத்தில் இருந்து வந்த செய்திகள், அல்லாஹ் சொல்லிக் கொடுத்த செய்திகள் என்று இவர் என்ன செய்கிறாரு, அப்துல் ரவுஃப் என்று சொல்லக்கூடிய சொல்லுகின்றார்.
ஃபுசூசுல் ஹிக்கத்திலே சொல்கிறார்கள், இந்த கிதாபை எழுதுவதற்கு எனக்கு வசனம் சொல்லித் தந்தவன் அல்லாஹ்தான். இந்த நூலில் என்னுடைய சொந்த வசனம் ஒன்றுமே கிடையாது. சொல்வதெழுதல், சொல்ல சொல்ல எழுதுதல், சொல்வதெழுதல். ஆசிரியர் சொல்ல மாணவன் எழுதி கொண்டிருக்கிறானே, அது சொல்வதெழுதல். இந்த அடிப்படையில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்ல சொல்ல நான் எழுதியிருக்கிறேன். வசனங்கள் யாவும் அல்லாஹ்வுடைய வசனங்கள், என்னுடைய வசனம் அல்ல. கருத்துக்கள் யாவும் அல்லாஹ்வுடைய கருத்துக்கள், என்னுடைய கருத்து ஒன்றுமே அதில் கிடையாது என்று ஷேகுல் அக்பர் அவர்கள் ஆணித்தரமாக மிக உறுதியாக இந்த செய்தியை சொல்லி,
எப்படி நாம் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் வஹி அனுப்பி இறை செய்திகள் அனுப்பி இந்த quran ஐ நாங்கள் இறை செய்தியாக இறை வேதமாக ஏற்றிருக்கின்றோமோ, இதே போல் இப்னு அரபியுடைய கருத்துக்களையும் எல்லாம் எழுந்திருக்கின்றானோ, வழிகெட்ட சிந்தனையெல்லாம் எழுந்திருக்கின்றானோ, இந்த வழிகெட்ட சிந்தனையும் இறை செய்திதான். எப்படி நாம quran ஐ மதிப்பு கொடுக்கிறோமோ, மதிச்சு நடக்கிறோமோ, இந்த quran உடைய மதிப்பை இந்த இப்னு அரபியுடைய இந்த சிந்தனை இந்த அவனுடைய எழுத்துக்கும் கொடுக்க வேண்டும் என்று இவர் சொல்லாமல் சொல்லிக் கொண்டிருக்கின்றார். இன்னும் எந்த அளவுக்கு இவருடைய வழிகேடுன்னு சொன்னா, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இறைவனிடத்திலிருந்து வந்த வஹீதான் இந்த அல் quran, இது இறை வேதம் என்று அனைத்து முஸ்லிம்களும் நம்புகின்றோம். அதை தங்களுடைய வாழ்க்கையிலும் எடுத்து நடக்கின்றோம். quran ஐ ஓதுவது நன்மை என்பதை அனைத்து முஸ்லிம்களும் அறிந்திருக்கின்றோம். அவ்வாறு quran ஐ ஓதி வருகின்றோம். ஆனா இந்த அப்துல் ரவுஃப் என்று சொல்லக்கூடியவன், அத்வைத மதத்தை போதிக்கக்கூடிய இந்த அப்துல் ரவுஃப் எந்த அளவுக்கு சொல்லுகின்றான்னு சொன்னால், quran ஓதுறது வந்து மிக சிறப்பில்லை, quran ஓதுறது வந்து அந்த அளவுக்கு நன்மையான காரியம் இல்லை, quran ஐ நீங்கள் ஓதினால் ஒரு அர்ஃபுக்கு பத்து நன்மை என்ற விதம் ஒரு குறிப்பிட்ட ஒரு நன்மை தான் உங்களுக்கு கிடைக்கும். அதனால quran ஓதுறதை விட்டுவிட்டு அவுலியாக்களுக்கு மௌலூத் ஓதுங்க. அவுலியாக்களுக்கு மௌலூத் ஓதுறது மிக சிறப்பான காரியம், நன்மையை தரக்கூடிய காரியம், ஏராளமான நன்மை கிடைக்கும். அதனால் quran ஐ கடாசி வீசிவிட்டு quran ஐ ஒரு புறம் தள்ளிவிட்டு மௌலூதை எடுத்து ஓதுங்கள்
நீங்க அரை மணி நேரம் மௌலித்து ஓதுறதுக்கு பதிலாக quran ஓதினா தரஜா கூட நன்மை கூட என்று சொல்றது இருக்குதே, இது போல அவுலியாக்களுடைய மௌலத்தை நீங்க ஓதினீங்கன்னா இத்தனை நன்மை என்று இல்லை, எத்தனை நன்மையை அல்லாஹ் தஆலா தருவான். அரை மணி நேரம் quran ஓதினீங்கன்னா ஒரு ஹர்புக்கு பத்து வீதம் அவ்வளவு நன்மை தான் உங்களுக்கு கிடைக்கும். ஆக.
என்று சொல்லி இந்த அளவுக்கு இஸ்லாத்தை விட்டு வெளியேற செல்லக்கூடிய அளவுக்கு பல்வேறு சிந்தனைகளை போதனைகளை மக்கள் மன்றத்தில் எடுத்து முன்வைக்கின்றார். இன்னும் அவருடைய போதனைகளில் மாத்திரமல்ல, அவருடைய வாழ்க்கையில கூட சில இஸ்லாத்துக்கு முரணான பல செயல்களை வாழ்க்கையில நடைமுறைப்படுத்தி வருவதை நாங்கள் கண் முன்னாடி பார்க்கின்றோம். எந்த அளவுக்குன்னு சொன்னால், மார்க்கத்தின் அடிப்படை அக்கீதாவை அறியாத ஜம்மியத்துல் உலமாவாலேயே சிகரெட் ஹராம்னு ஃபத்வா கொடுத்திருக்கிறாங்க. மார்க்கமே தெரியாத அவர்களே சிகரெட் ஹராம்னு தான் ஃபத்வா கொடுத்திருக்கிறாங்க. சிகரெட் அடிக்கிறவங்க கூட என்ன செய்வான், அது நன்மன்னு செஞ்சுதான், நன்மன்னு நினைச்சுதான் சிகரெட் குடிப்பானா? இது பாவமான காரியம் என்பதை அறிந்துதான் யாருக்கும் தெரியாமல் ஒளிந்து மறைந்து, தந்தை பார்க்க கூடாது, தாய் பார்க்க கூடாது, மாமா பார்க்க கூடாது, மச்சான் பார்க்க கூடாது என்று ஏதாவது ஒரு மூளைக்குள் போய் சிகரெட் அடிக்கிறான். அப்ப இது ஒரு சாதாரண ஒரு பொதுமகனுக்கு தெரிந்ததை இந்த அப்துல் ரவுப் என்று சொல்லக்கூடிய ஒரு மௌலவி என்று தன்னை சொல்லிக் கொள்கின்றார், அறிஞர் என்று சொல்லிக் கொள்கின்றார், ஆலிம் என்று சொல்லிக் கொள்கின்றார். இவர் என்ன செய்கின்றார், இந்த சிகரெட்டை சர்வ சாதாரணமாக குடிக்கிறாரு. உரைகள் பயான் நிகழ்த்தி கொண்டிருக்கின்ற நேரத்தில் மக்கள் மன்றத்தில் இருந்து சிகரெட் குடிக்கின்றார், மக்களுடன் பேசிக் கொண்டிருக்கிற சிகரெட் குடிக்கின்றாரு. இதை ஒரு தப்பு என்று கூட இவர் பொருட்படுத்தாமல், இது தவறான காரியம் இல்லை, ஏதோ சுன்னத்து போல, மார்க்கத்தில் ஒரு கடமை போல என்ன செய்கின்றார், சர்வ சாதாரணமாக இந்த ஹராத்தை செய்து வருகின்றார். அப்ப இந்த அளவுக்கு இஸ்லாமிய மார்க்கத்துக்கு முரணான பல காரியங்களை இந்த அத்வைத மதத்தை போதிக்கக்கூடிய அத்வைத மத அத்வைத மதத்தில் இருக்கக்கூடிய இஸ்லாத்தை விட்டு வெளியேறிய இந்த அப்துல் ரவுப் என்று சொல்லக்கூடியவர் பல குழப்பங்களை செய்து கொண்டிருக்கின்றார். இவருடைய போதனைகளை எடுத்து எல்லாம் எடுத்து பாருங்க, எந்த அளவுக்கு இவர் இஸ்லாத்தை விட்டு வெளியேறி விட்டார் என்பதை, இஸ்லாமிய மார்க்கத்துக்கும் இவருக்கும் எந்த ஒரு சம்பந்தமுமே இல்லை என்பதை இவருடைய உரைகள் இருந்து உங்களுக்கு விளங்கிக் கொள்ளலாம். மக்களுக்கு பயான் நடத்துவாரு, மக்களுக்கு உரை நிகழ்த்துகின்றார். அவருடைய உரையெல்லாம் எப்படி இருக்கும் தெரியுமா? அல்லாஹ்வை பற்றி ஒரு போதும் பேச மாட்டாரு. அல்லாஹ்வுடைய வல்லமையை பற்றி, ஆற்றலை பற்றி, அல்லாஹ்வுடைய அல்லாஹ்வை பற்றி ஒரு போதும் பேசாமல் quran ஐ எடுத்து சொல்ல மாட்டார், quran ஐ விளக்க மாட்டார், hadees களை எடுத்து சொல்ல மாட்டார், hadees களை விளக்க மாட்டார், நபிமார்களை பற்றி பேச மாட்டார். முழுக்க முழுக்க என்ன செய்வார், உரை என்ற பெயரில் உளறிக் கொண்டிருப்பார். அந்த அவுலியா இப்படி செய்தார், அவுலியா வந்து இப்படியாப்பட்ட மகான் இவரு, அவுலியா வந்து இந்த அற்புதத்தை செய்தார், அந்த அற்புதத்தை செய்தார் என்று சொல்லி அவுலியாக்களுடைய சிறப்பை சொல்லிக் கொண்டிருக்கக்கூடியவராக தான் இவர் என்ன செய்யறாரு, அப்துல் ரவுஃபை பார்க்கலாம். சிறப்புன்ற பேர்ல இவர் சொல்லக்கூடியதெல்லாம் மிகவும் சிரிப்பாக இருக்கக்கூடிய பல்வேறுபட்ட போதனைகளை தான் மக்கள் மத்தியில் என்ன செய்யறாரு. யோசிச்சு பார்த்தா ஒரு அறிவு இல்லாத ஒரு கூமுட்டை கூட இந்த அளவுக்கு விடயங்களை சொல்ல மாட்டான். ஹாலிவுட் எல்லாம் மிஞ்சுகின்ற அளவுக்கு இவர் என்ன செய்கின்றார், பல செய்திகளை கருத்துக்களை எடுத்து மக்களுக்கு எடுத்து போதிக்கின்றாரு. எந்த அளவுக்கு சொன்னா மகான்கள் அவுலியாக்களுடைய சிறப்பை சொல்றாரு. அவுலியான்னு சொன்னா எப்படியாப்பட்டவர் தெரியுமா? அவுலியாக்கள் எந்த அளவுக்கு இருந்தாங்கன்னு சொன்னா செத்த மீனை எடுத்து வந்து பொறிச்சிட்டாராம். மீன் எடுத்துட்டு வந்து சாப்பிடுறதுக்கு பொறிச்சு ஆக்கி கொண்டிருக்கிறானாம். இவர் என்ன செஞ்சிட்டாராம், என்ன தாச்சி உள்ள கையை போட்டு அந்த மீன் எடுத்து தண்ணிக்குள்ள விட்டுட்டாராம். மீனுக்கு வந்து உசுறு வந்துட்டு. பாத்தீங்களா அவுலியாக்களுடைய மகிமையை. இன்னொரு அவுலியா இருந்தாராம். ஒரு மனுஷன் என்ன செஞ்சாராம், அவுலியாவுடைய கம்மு கட்டை பாத்துட்டாராம். எந்த அளவுக்கு கப்பு நிறைஞ்ச நாத்தம் பிடிச்ச கம்மு கட்ட தெரியாது. ஏன் இவன் அவுலியாலன்னு அவுலியான்னு சொல்லக்கூடியவர்கள் இப்படித்தானே இருப்பாங்க. இவர்கள் அவுலியாக்கள் யாரை சொல்லுவாங்க? குளிக்காதவ, அவன் முடிய வாராதவ, பல வருடங்களாக அப்படியே ஊத்தையில கிடந்தவன், இவனை தான் இவர்களுடைய பார்வையில் அவுலியாக்கள். அதனால எப்படியாப்பட்ட கப்போ தெரியாது. இந்த அவுலியாவுடைய கம்மு கட்டை பார்த்துட்டாங்களா, கம்மு கட்டை பார்த்த உடனே இவர் என்ன செஞ்சிட்டாராம், வேறொரு நாட்டுல போய் இருந்துட்டாராம். யாருக்காவது ஒருவருக்கு ஏதாவது ஒரு அமெரிக்காவுக்கோ ஆஸ்திரேலியாவுக்கு நியூசிலாந்துக்கு போறோம்னு சொன்னா விசா எடுக்க தேவையில்ல, பிளைட் எடுக்க தேவையில்ல, பிளைட்ல டிக்கெட் எடுக்க தேவையில்ல, அவுலியாவுடைய கம்மு கட்டை பார்த்த கைக்கு வேறொரு நாட்டுக்கு போயிடலாம். இந்த அளவுக்கு அவுலியாக்களுடைய சிறப்புன்ற பேரில் கூமுட்டத்தனமான சிந்தனைகளை ஒரு அறிவுக்கு பொருந்தாத ஒரு மடையனுக்கு சொன்னால் கூட மடையன் கூட சிரிப்பான். ஒரு முட்டாள் அறி முட்டாள் கூட இந்த அளவு கட்டுக்கதைகள் கடைகளை சொல்ல மாட்டான். ஆனால் இவர் என்ன செய்கின்றார், உரை என்ற பெயரில் ஜும்மாக்களை எடுத்துக்கொண்டால், அதே போல் பெருநாள் உரைகளை எடுத்துக்கொண்டால் அனைத்து உரைகள் என்ன செய்யறாரு, இந்த அளவுக்கு மார்க்கத்துக்கு முரணாக அறிவுக்கு பொருந்தாத கூமுட்டத்தனமான சிந்தனைகளை மக்கள் மன்றத்தில் இஸ்லாம் என்ற பெயரில் போதித்துக் கொண்டிருக்கின்றார். இப்படியாப்பட்ட இந்த சைத்தான் என்ன செய்யறான்னு சொன்னா, இந்த சைத்தான் என்ன செய்யறான்னு சொன்னா, சமீபத்தில் இரண்டு வரலாற்று சாதனைகளை புரிந்தார். அதுல ஒன்று என்னன்னு சொன்னால், நாம கேள்விப்பட்டிருப்போம், நாசாவால ரொக்கெட் அனுப்பினா, இந்தியாவால ரொக்கெட் அனுப்பினா, இப்படியெல்லாம் கேள்விப்பட்டிருப்போம். இவர் என்ன செஞ்சிட்டாருன்னு சொன்னா, இவர் ஒரு பிளைட்டை செஞ்சாரு. பேப்பரால ஒரு பிளைட் செஞ்சு, என்ன பிளைட்டா, பத்ரே ஏர்லைன்ஸ். அது எதற்காக? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பிறந்த நாளுக்காக. நபிகளாருடைய பிறந்த நாள், நபிகள் நாயகம் இந்தியா தான் பிறந்தாங்க என்பதை மக்களுக்கு எல்லாம் அறிவிக்கணும், விண்ணுலகத்துக்கு அறிவிக்கணும், சொர்க்கத்துக்கு அறிவிக்கணும் என்பதற்காக என்ன செஞ்சாங்க, சொர்க்கத்துக்கு ஒரு பிளைட் அனுப்புறோம் என்று சொல்லி ஒரு பிளைட்டை ஏத்தி ஹாப்பி பர்த்டே டு you யா ரசூலுல்லாஹ் என்று சொல்லி வரும் இவருடைய சீடர்கள் எல்லாம் பாட்டு படிச்சு கைத்தட்டி ரசூலோட பிறந்த நாள் கொண்டாடுகின்ற என்ற பேரில் ஒரு பிளைட் என்ன செஞ்சாங்க, சொர்க்கத்துக்கு அனுப்பினாங்க. உண்மையிலே இந்த பிளைட்டுக்கு யாரெல்லாம் டிக்கெட் எடுத்தாங்களோ, இவருடைய சீடர்கள் எல்லாம் இதற்கு யாரெல்லாம் ஒத்துழையாக இருந்தார்களோ, உண்மையிலே இவர்கள் சொர்க்கத்துக்கு டிக்கெட் எடுக்கல. இந்த பிளைட் எங்க போய் லேண்ட் ஆகும் தெரியுமா? சொர்க்கத்துக்கு போகாது, நிச்சயமாக நரக படுகொலியில் தான், நரகத்துல போயிட்டு தான் லேண்ட் ஆகும். அப்ப இந்த அளவுக்கு ஒரு கேடு கெட்ட, யாருமே யோசிக்காத சிந்திக்காத இந்த அளவுக்கு ஒரு காரியத்தை என்ன செய்யறாரு, ரசூலோட பேர்ல பிறந்த நாள் கொண்டாடுகின்ற பேரில் இவர் அரங்கேற்றி வந்ததை நாங்கள் பார்த்தோம். அது முடிஞ்சாச்சா, ரசூலோட பிறந்த நாள் கொண்டாடியாச்சு. அடுத்தபடி என்ன செஞ்சாரு, இரண்டாவது காரியமா இவருடைய பிறந்த நாள் வந்தாச்சு. இந்த சமீபத்தில் என்ன செஞ்சாரு, இவருடைய எழுபத்தி ரெண்டாவது பிறந்த நாளை கொண்டாடினார். இந்த எழுபத்தி ரெண்டாவது பிறந்த நாளை கொண்டாடுகின்ற நேரத்தில் ரசூலுல்லாஹ்க்கு ரொக்கெட் அனுப்பினது போல, ரசூலுல்லாஹ்க்கு பிளைட் அனுப்பினது போல இவர் என்ன செஞ்சிட்டார், இவருக்கு ஒரு கேக் செஞ்சிட்டாரு. நாம அறுபது மூலம் அவுலியா கேள்விப்பட்டிருப்போம், ஒரு தொண்ணூறு அடி அவுலியா கேள்விப்பட்டிருப்போம். இவர் என்ன செஞ்சிட்டாரு, அவுலியாக்கள் எல்லாம் ஒரு ஓரம் தள்ளி விட்டு இவருக்கு எழுபத்தி ரெண்டு அடி ஒரு கேக்கை செஞ்சு, ஐசிங் கேக், அதுவும் அந்த ஐசிங் கேக்கை செஞ்சு அதுல லைட் எல்லாம் ஜோடிச்சு பல பலகாரங்களை செய்து என்னதான் இவருடைய பிறந்த நாளை கொண்டாட வேண்டும். அப்ப ரசூலோட பிறந்த நாளை கொண்டாடுறதுக்கு எதற்கு காரணம் என்ன? அடுத்தபடியா இவருடைய பிறந்த நாள் வருது. இப்ப இவருடைய பிறந்த நாளை ஒன்னாவது கொண்டாடினா எல்லாம் கேட்பாங்க, ஏன்பா ரசூலோட பிறந்த நாளை சும்மா மௌலுதை மட்டும் ஓதிட்டு இவங்களோட பிறந்த நாளை பிறந்த நாளை மட்டும் ஏன் இப்படி விமர்சையா கொண்டாடுறீங்க என்று கேட்பார்களோ என்று நினைத்தோ தெரியாது, ரசூலோட பிறந்த நாளை பெரிய பிரம்மாண்டமா கொண்டாடி விட்டு அடுத்தபடி என்ன செய்யறாரு, இவருடைய பிறந்த நாளுக்கு பெரிய கேக் செஞ்சு பல லட்சக்கணக்கு ஆயிரக்கணக்கான ரூபாய்களை செலவழித்து இந்த அளவுக்கு மார்க்கம் சொல்லாத விதத்தில் பிறந்த நாள் கொண்டாடக்கூடிய ஒரு கலாச்சாரத்தை இவர் என்ன செய்கின்றார், இஸ்லாமியர்களுக்கு போதிக்கின்றார், மக்களுக்கு எடுத்து சொல்லுகின்றார்.
இந்த அளவுக்கு ஒரு கேடு கெட்டவன் தான், இந்த அளவுக்கு ஒரு வழி கேட்டவன் தான், ஒரு மனித உருவில் இருக்கக்கூடிய இந்த சைத்தான் தான் அப்துல் ரவுப் செய்யக்கூடிய காரியங்கள்லாம் மார்க்கத்துக்கு முரணா இல்லையா? இவன் மார்க்கம் சொல்றதுக்கு தகுதியானவனா? இவனுக்கு quran ஐ பேசுறது, quran ஐ பேச மாட்டான், ஆனாலும் மார்க்கம் ஒரு ஜும்மால இவர் பேசுறதுக்கு தகுதியானவனா இவன்? இந்த அளவுக்கு சிகரெட் குடிக்கிறவன், அல்லாஹ்வை பற்றி பேசாதவன், கட்டுக்கதைகளை ஒரு உளறல்களை மக்களுக்கு எடுத்து சொல்லக்கூடியவன், மார்க்கத்தில் இல்லாத பிறந்த நாள்களை கொண்டாடி இந்த அளவுக்கு வீண் விரயம் செய்யக்கூடியவன், இவன் மார்க்கத்தில் இல்லாதவன், இஸ்லாத்தை விட்டு வெளியேறி சென்றவர். அப்ப இப்படியாப்பட்டவரை இந்த இஸ்லாமிய தலைவர்கள் என்ன செய்ய வேண்டும்? நாம தான் இஸ்லாமிய தலைவர்கள், நாம தான் இலங்கையில அனைத்து முஸ்லிம்களுக்கும் நாம தான் தலைமை தாங்க வேண்டும் என்று சொல்லி எல்லாம் வாய்க்கிலே கத்தினார்களே. ஒரு கூட்டம் இருக்கிறாங்க, ஒரு ஜமாத் இருக்குது, லெட்டர் பேட் அமைப்பு. இவன் என்ன செய்வான்? அறிக்கை விடுறது, அறிக்கை இலங்கை அகில இலங்கை அறிக்கை ஜமாத் என்று பேர் வாங்கி இருக்கக்கூடிய, என்ன நடந்தாலும் அறிக்கை விடக்கூடிய ஒரு ஜமாத் இருக்குது. இந்த ஜமாத் ஏதாவது ஒரு அறிக்கையாவது விட்டாங்களா? இந்த அளவு கேடு அனைத்து பார்க்கிற எல்லாத்துக்கும் விளங்குது, இவன் செய்யறது மார்க்கத்தில் இல்லை, மார்க்கம் என்ற பெயரில் தவறுகளை செய்கின்றான், மக்களுக்கு இஸ்லாத்தை வந்து தவறான முறையில் போதிக்கின்றான். இதை பார்த்தால் மற்ற அந்நிய சகோதரர்கள் கூட இதுதான் இஸ்லாமோ என்று நினைத்து இஸ்லாத்தை பற்றி கேவலமாக நினைப்பார்கள் என்பதையெல்லாம் அறிந்திருக்கக்கூடியவர்களே நாம தான் உலமாக்கள் என்றெல்லாம் சொல்லிக் கொண்டிருக்கின்றார்கள். ஏதாவது இதை கண்டித்து பேசினார்களா? ஏதாவது கண்டித்து சொன்னார்களா? ஒரு போதும் கண்டிக்கவில்லை. சில பேர் என்ன செய்யறாங்க, பேஸ்புக் வழியாக, ட்விட்டர் வழியாக, வாட்ஸ்அப் வழியாக இதை பற்றி கண்டிக்கிறது. அப்துல் ரவுப் இப்படி செஞ்சாரு, அப்துல் ரவுப் இப்படி செஞ்சது வந்து கண்டிக்கக்கூடிய காரியம். இதெல்லாம் சொல்றது யாரு? இதையெல்லாம் சொல்வது யாருன்னு சொல்லி பார்த்தால், இவர்கள் இது அப்துல் ரவுஃபுடைய பிறந்த நாளை மீலாதை தவறு என்று சொல்லக்கூடியவர்கள். இவர்கள் யார் என்று நாங்கள் எடுத்து பார்த்தால், இவர் யாரா இருக்கிறாங்க? ரசூலுல்லாஹ்வுக்கு பிறந்த நாள் கொண்டாடியவங்க. அப்துல் ரவுப் பிறந்த நாள் கொண்டாடுறது தவறா? ரசூலுல்லாஹ்வுக்கு பிறந்த நாள் கொண்டாடியவர்கள் அதை சொல்கின்றார்கள், ரசூலுல்லாஹ்வுக்கு பிறந்த நாள் கொண்டாடுறது தப்பில்லை, ஆனா அப்துல் ரவுப் பிறந்த நாள் கொண்டாடக்கூடாது. நம்முடைய பார்வையில் ரெண்டும் தவறுதான். அப்துல் ரவுப் பிறந்த நாள் கொண்டாடின தவறுதான், ரசூலுல்லாஹ்வுக்கு பிறந்த நாள் கொண்டாடுவதும் தவறுதான். ஆனா இவர் இவர்களுக்கு இதை விமர்சிக்க முடியுமா? ஏன்? இவர்களுக்கு தான் பிறந்த நாள் கொண்டாடுவது தவறு இல்லையே. ரசூலுல்லாஹ்வுக்கு பிறந்த நாள் இவர்களுடைய பார்வையில் அப்துல் ரவுப் செஞ்சதும் சரிதான். பிற ரசூலுல்லாஹ்வுக்கு பிறந்த நாள் கொண்டாடுவது சரி என்று சொன்னால், ரசூலுல்லாஹ்வுக்கு பிறந்த நாள் கொண்டாட முடியும் என்று சொன்னால் அப்துல் ரவுஃபுக்கும் பிறந்த நாள் கொண்டாட முடியும். அப்ப இவர்களுக்கு விமர்சிப்பதற்கு எந்த ஒரு தகுதியும் இல்லை, இவர்கள் தகுதியற்றவர்கள். அப்துல் ரவுஃபை விமர்சித்தால் அடுத்தபடியாக இவர்கள் என்ன செய்ய வேண்டும்? அப்துல் ரவுப் செஞ்சது பிழைன்னு சொன்னா இவர்கள் செய்யறதும் பிழைன்னு ஒப்புக்கொள்ள வேண்டும். ரசூலுல்லாஹ்வுக்கும் பிறந்த நாள் கொண்டாடுவது தவறு என்பதை ஒப்புக்கொள்ள வேண்டும். அப்ப இந்த அளவுக்கு வழிகேட்ட சிந்தனைகள் என்ன செய்கின்றார்கள்? நம்முடைய இஸ்லாமியர்கள் என்ற பெயரில் இருக்கக்கூடியவர்கள் மக்களுக்கு போதித்து வருகின்றார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், யாரெல்லாம் மாற்று மத கலாச்சாரத்தை பின்பற்றுகின்றார்களோ அவர்கள் எங்களை சார்ந்தவர்கள் இல்லை, இஸ்லாமியனை சார்ந்தவன் இல்லை, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சார்ந்தவன் இல்லை, இஸ்லாத்தை விட்டு வெளியேறியவர்கள் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கண்டித்தார்கள். அப்ப பிறந்த நாள் என்பது நம்முடைய இஸ்லாமிய மார்க்கத்தில் இல்லாத ஒரு கலாச்சாரம், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டித் தராத ஒரு காரியம். இந்த காரியத்தை யாரெல்லாம் செய்கின்றார்களோ அது ரசூலுல்லாஹ் கொண்டாடினாலும் சரிதான், அது தனக்கு தானே கொண்டாடினாலும் சரிதான், அவர்கள் எல்லாம் பிற மதத்துடைய கலாச்சாரத்தை பின்பற்றக்கூடியவர்கள், அந்த பிரமத கலாச்சாரத்துக்கு ஒப்பானவர்கள் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. அதனால் அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய தூதரும் காட்டியபடி மட்டும் நம்முடைய வாழ்க்கையை நாங்கள் நடத்தி இஸ்லாத்தை சரியான முறையில் மக்களுக்கு எடுத்து சொல்லி சரியான முறையில் போதித்து மற்றவர்களுக்கு இஸ்லாம் என்று சொன்னால் இதுதான் தூய்மையான மார்க்கம், உன்னதமான மார்க்கம், அறிவுபூர்வமான மார்க்கம், எந்த ஒரு மூட பழக்கங்களும் இல்லாத ஒரு மார்க்கம் என்பதை காட்டி மற்றவர்களை இஸ்லாத்தை நேசிக்கக்கூடிய அளவுக்கு நாம் வாழ்ந்து மரணிக்கக்கூடிய நன்ம நன்மக்களாக என்னையும் உங்களையும் எல்லாம் வல்ல அல்லாஹ் ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிர் தவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.